என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கான ஒரு அவசர செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று சிலர் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்றும் எதற்காக உனக்கு இது போன்று செய்கிறார்கள் என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீயோ உனக்கு இது போன்றெல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்பதை பற்றி சிறு துளி அளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ இருப்பது போல மற்றவர்களும் எதையும் சிந்திக்காமல் இருப்பார்கள் என்று எண்ணிவிட முடியாதல்லவா? ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்ற விஷயம் எதனால் என்பதை அம்மா சொல்லும் பொழுதே அவர்கள் யார் என்பதை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். என் தங்கமே, அவர்கள் யார் என்பதை இன்று அம்மா நிச்சயமாக உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். அவர்களின் அடையாளத்தை சொன்ன பிறகும், அவர்கள் உனக்கு என்ன உறவு முறை என்று சொன்ன பிறகும் நிச்சயமாக இதில் உனக்கு நல்லதொரு தெளிவு கிடைக்கும். யார் உனக்கு இது போன்று செய்வினைகளை செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாக சில விஷயங்களை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதிலும் முக்கியமாக உறவுகளுக்கு இடையில் சந்தோஷம் அதிகமாக இருந்தால் அதை வெளியில் சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பொருளை வாங்கப் போகிறாய் என்றால் அந்த பொருளை வாங்கி முடிக்கும் வரை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. இப்படி வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ முடிவு செய்து வைத்திருந்தால் அந்த காரியத்தை முடித்துவிட்ட பிறகுதான் நீ எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீ முடித்துவிட்டு சொன்னாலே அதை பார்த்து கண் திருஷ்டியினை போடுகின்றவர்கள் முடிப்பதற்கு முன்னால் சொன்னால் அவர்களினுடைய பார்வையினால் உனக்கு அந்த செயல் நடக்காமலேயே போய்விடும். நடக்காமல் போகலாம். அப்படி இல்லை என்றால் பல தடங்கல்கள் உனக்கு ஏற்படலாம். என் தங்கமே, இந்த தடங்கல்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ அம்மா சொல்கின்ற இந்த இருவரிடம் இருந்தும் நீ ஒதுங்கி இருக்க வேண்டும். என் தங்கமே, இவர்கள் அவர்களினுடைய வேலையை விட உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை பற்றித்தான் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான செயல்களை செய்கின்றார்களோ அவர்களிடத்தில் எல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் உன்னை பற்றி சொல்லி சொல்லியே உன்னுடைய பெயரை அவர்கள் கெடுக்க நினைக்கின்றார்கள். யாரும் உனக்கு எதுவும் செய்யக்கூடாது, யாரிடத்திலும் இருந்து நீ எந்த நன்மைகளையும் பெற்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அதிக கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவர்களை பற்றி உன் அம்மா எனக்கு தெரிய வந்ததனால் இன்று உனக்கு அவர்களை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனை சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனையில் இவர்களுக்கு மட்டுமே அதிகப்படியான முக்கியத்துவம் இருக்கின்றது. இவர்கள் அங்கிருந்து கொண்டு எப்படியேனும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னை முடக்கினால் போதும் அந்த குடும்பம் வாயை பொற்றிக்கொள்ளும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சற்று விவரமாக பேசுகின்றாய். உன்னுடைய விவரமான பேச்சினால்தான் உன்னுடைய குடும்பத்திற்கு இதுபோன்று இவர்கள் துரோகங்கள் செய்தது தெரிய வந்தது. இல்லை என்றால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த பிரச்சனையை கண்டே இருக்க மாட்டார்கள். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தெரியாமல் அவர்கள் வெள்ளந்தியாகத்தான் இருந்து கொண்டிருந்தார்கள். நீ எப்பொழுது இந்த விஷயத்தை பற்றிய சந்தேகத்தை கிளப்பினாயோ, எப்பொழுது இதனால்தான் நமக்கு கஷ்டங்கள் என்று சொன்னாயோ, அந்த நொடி முதலே அவர்கள் என்ன உன் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்க தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்தது என்றால் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மையாகும். என் குழந்தை, உன்னை இங்கே கட்டு போட வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதற்கு மிகவும் முக்கியமான காரணம் இப்பொழுது கெட்ட சக்திகள் அவர்கள் செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிற்குமே தடங்கலாக நீதான் இருக்கின்றாய் என்பது அவர்களினுடைய எண்ணங்கள். அதனால் இந்த எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில நாட்களை பற்றி நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நிம்மதியை பறிக்க வேண்டும் என்றும், யாரேனும் ஒருவர் இந்த குடும்பத்தில் இருந்து இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த வேதனையையும் சேர்த்து வைத்து நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, யாராக இருந்தாலுமே மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிக பெரிய தவறு. அதிலும் ஒருவரை முடக்கி அவர்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக மன்னிக்க முடியாத தவறு. இன்று அந்த தவறை அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, அவர்கள் யார் தெரியுமா? ஒரு ஆண், ஒரு பெண். இவர்கள் இரண்டு பேருமே உடன் பிறந்தவர்கள்.
மாறாக இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தந்தை வழி உறவினர்கள், தந்தையோடு உடன் பிறந்தவர்களினுடைய குழந்தைகள். என் தங்கமே, இவர்களுக்கு என்ன எண்ணங்கள் தெரியுமா? அவர்கள் எல்லாவற்றையும் தனியாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உடன் பிறந்தவர்களுக்கென்று எந்தவிதமான பங்கும் கிடையாது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். என் தங்கமே, இதுபோன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் வேதனையை பல நாட்களாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நீ செய்த உதவிகள் அவர்களுக்கு ஏராளம். உன்னிடத்தில் இருந்து அத்தனை உதவிகளையும் ஒரு நேரத்தில் பெற்று கொண்டார்கள். அப்பொழுது பெற்ற அந்த உதவியை கூட ஒரு சிறு துளி அளவு கூட நினைவில் வைக்காமல் அவர்கள் வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றதோ தெரியவில்லை. மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை ஒரு நாளும் திருத்த முடியாது. என் தங்கமே, இவர்களினுடைய அடையாளங்கள் என்னவென்று சொல்லவா? என் தங்கமே, அந்த ஆணினுடைய அடையாளம் கண்களில் கண்ணாடி அணிந்திருப்பார். தலையில் சற்று முடி குறைவாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பேசுகின்ற வார்த்தைகள் சற்று உதறி உதறி விழும். ஒரு பக்கம் காது சரியாக கேட்காதது போன்று இருக்கும். என் தங்கமே, அதுபோல அந்த பெண்ணானவரினுடைய அடையாளம் என்னவென்றால் சிறிது வயது அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் பெரிய இழப்பை சந்தித்த பெண்ணாவார். என் குழந்தை, இந்த இரண்டு அடையாளத்தோடு இருக்கின்ற உடன் பிறந்தவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சதி திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர அதை பற்றிய எந்த ஒரு விவரமும் அவர்களுக்கு தெரியவில்லை. மாறாக எதையாவது செய்து ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்று மட்டுமே அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, எல்லாம் சரியாகிவிடட்டும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் பொறுப்பெடுத்திருக்கின்றேன் அல்லவா? இவர்கள் செய்வினைகளை செய்வது அத்தனை எளிதாக நினைத்து விட்டார்கள். உண்மையாகவே ஒருவர் தவறு செய்திருந்தால் மட்டுமே செய்வினைகள் எல்லாம் அவர்களை பாதிக்கும். இல்லாத பட்சத்தில், தவறேதும் இல்லாத பட்சத்தில் இன்னொருவர் வாழ்க்கையையும் குடும்பத்தையும் யாரேனும் அழிக்க நினைக்கிறார்கள் என்றால் கடைசியில் இதனால் அவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்பதை தவிர வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை, உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை சோதனைகள் எல்லாம் கடந்து நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகின்றாய். இனிமேலாவது இவர்களிடத்தில் கவனமாக இருந்து கொண்டு இவர்கள் செய்வதையெல்லாம் இந்த வராகியானவள் முறியடிப்பாள் என்பதையும் நீ மனதார நம்பு.
என் தங்கமே, அம்மா இந்த நேரத்தில் இதை சொன்னதற்கு காரணம் அவர்கள் ஏதோ செய்கிறார்கள், நம் வேலையை பார்ப்போம் என்று இருக்காமல் நம்மை போல சுற்றி இருக்கின்றவர்கள் நினைப்பதில்லை என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னும் சில நாட்களிலேயே ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் உன்னிடத்தில் பேச வேண்டிய காலம் வருகின்றது. அந்த நேரத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை இன்று சொல்லி இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.